உள்ள வந்துருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி ஹாத்தமின் நபியீன் வ அலா ஆலிஹி த்தய்யிபீன் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் மஜீத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர் இன்னஹு கான பிஇபாதிஹி ஹபீரம் பஸீரா. ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். அன்பிருந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் கருணையினால் இன்று பதினைந்தாவது ஜுசுவு முடிந்திருக்கிறது. இதிலே பனி இஸ்ராயில் என்ற சூறாவும் சூரத்துல் கஹ்ஃபும் ஓதப்பட்டது. சூரத்துல் கஹ்ஃப் முடிவதற்கு இன்னும் ஒரு மூன்று சஃபாக்கள் மீதம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ஓதப்படும். இன்று ஓதப்பட்ட அந்த பனி இஸ்ராயில் சூறாவாக இருக்கட்டும் அல்லது சூரத்துல் கஹ்ஃபாக இருக்கட்டும், அது ஒரு உண்மையிலேயே ஒரு கதம்பம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்த குர்ஆன் அதிலே சொல்லப்படுகின்ற பல்வேறு செய்திகளை அல்லாஹ் இந்த ஒரு சூறாவுக்குள்ளே அடக்கி பல்வேறு செய்திகளை சொல்கிறார். அனைத்துமே அவன் நம் மீது அக்கறைப்பட்டு சொல்லுகின்ற செய்திகள். அதை ரசித்து ஓதினால் மட்டுமே ஓத முடியும். கொஞ்சம் வேகம் காட்டினாலும் கூட ஓத முடியாது. மிக மிக ஜாக்கிரதையாக பள்ள மேடுகள் எல்லாம் கவனத்தில் கொண்டு மேடுகளையும் ஆங்காங்கே வரக்கூடிய புதர்களையும் மனிதனை சருக விடுகின்ற சருகல் என்றிருந்தால் அதிலே எல்லாம் மனிதன் கவனம் செலுத்தி வாகனம் செலுத்துவான் அல்லவா? அதை விடவும் மிக கவனமாக செல்ல வேண்டிய இடம்தான் பனி இஸ்ராயில் சூறாவும் சூரத்துல் கஹ்ஃபும். நாம் நினைக்கிறோம் கஹ்ஃபு தான் வாரம் வாரம் ஓதக்கூடியதாயிற்று என்று. அது வாரம் வாரம் ஓதுகின்ற காரணத்தினால் தான் அது அவ்வளவு பிரச்சனை. ஏனென்றால் தஜ்ஜாலினுடைய பிரச்சனையிலிருந்து தீர்த்து வைக்கிறது அல்லவா? தஜ்ஜால் இருக்கிறானே கடைசி காலத்தில் வரக்கூடியவன், எவர் ஒருவர் சூரத்துல் கஹ்ஃபை தொடர்ச்சியாக ஓதி வருகிறாரோ அவரை அவன் நெருங்கவும் முடியாது என்றால் அந்த சூறாவினுடைய வெயிட் என்ன என்று நமக்கு புரிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூறாவை ஓதுகிற போது நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி இருந்தால் மட்டும்தான் அதை திருப்திகரமாக ஓத முடியும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உதவி செய்தான். பனி இஸ்ராயில் சூறாவும் சூரத்துல் கஹ்ஃபும் மிக அழகாக ஓதப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பனி இஸ்ராயில் சூறாவிலே முப்பதாவது ஆயத்தை தான் உங்களிடத்திலே ஓதி காட்டியிருக்கிறேன். முப்பதாவது வசனம். அந்த முப்பதாவது ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர்.
நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ரிசுக்கை விசாலமாக தந்து விடுகிறான், தான் நாடியவர்களுக்கு யக்திர் அளவாக தருகிறான். ஆனால் தராமல் இல்லை, தரத்தான் செய்கிறான். ஒருவருக்கு விசாலமாக கொட்டி விடுகிறான், மறு சிலருக்கு அல்லாஹ் அளந்து தருகிறான், அளவோடு தருகிறான். எவ்வளவு தேவையோ, எதற்காக தேவையோ, எப்பொழுது தேவையோ அதை அனுசரித்து தருகிறான். ஆனால் அவன் தராமல் இல்லை. எப்படி சொல்கிறான்? இன்னல்லாஹ யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திரு என்கிறான். தேவையுள்ள அளவுக்கு சிலருக்கும், தேவையை தாண்டி சிலருக்கும், அப்படித்தானே தெரிகிறது. தேவையுள்ள அளவுக்கு சிலருக்கு என்கிற போது இன்னும் சிலருக்கு யப்சுத்துர் ரிஸ்க, ரிஸ்கை அல்லாஹ் கொட்டி விடுகின்றான். அல்லாஹ் ரிஸ்கை விசாலப்படுத்தி தந்து விடுகிறான், விரித்து விடுகிறான் அவர்களுக்கு. என்ன காரணம்? ஏன் இப்படி அவன் தர வேண்டும்? அனைவருக்குமே கொட்ட வேண்டியது தானே. இன்னல்லாஹ யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷாஉ வ யக்திர் இன்னஹு கான பிஇபாதிஹி ஹபீரம் பஸீரா. நிச்சயமாக அந்த ரப்பு இருக்கிறானே, அல்லாஹ் இருக்கிறானே, கான பிஇபாதிஹி, தனது அடியார்கள் விஷயத்திலே ஹபீராக இருக்கிறான், பசீராக இருக்கிறான். அவன் அறிந்தவனாக இருக்கிறான், உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்று சொல்லி, எதற்காக இப்படி நாம் பாரபட்சமாக தருகிறோம், எதற்காக நாம் இப்படி கொஞ்சம் கூடுதல் குறைவாக தருகிறோம், எதற்காக ஒருவருக்கு விரிவாகவும் மறு சிலருக்கு சுருக்கியும் தருகிறோம் என்பதற்கு அவனே காரணத்தையும் சொல்லிவிட்டான். அவன் அறிந்தவனாக இருக்கிறான். யாருக்கு தர வேண்டும் கூடுதலாக, யாருக்கு தர வேண்டும் அளவாக, இரண்டையும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான். அதோடு மட்டுமல்ல, அவன் உற்று நோக்கி கொண்டிருக்கிறான். கொடுத்ததை அவன் என்ன செய்கிறான் என்று பார்க்க. ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ரிசுக்கை தருகிறான் என்றால் அந்த ரிசுக்கை அவன் என்ன செய்கிறான் அல்லாஹ் பார்க்கிறான். அவனை கொண்டு பல நபர் வயிறார பசி தீர்க்கிறார்கள் என்றால், அவரை கொண்டு பலரும் உடை உடுத்துகிறார்கள் என்றால், அவரை கொண்டு பல குடும்பங்களிலே அடுப்பு எரிகிறது என்றால் அவருக்கு அல்லாஹ் அதிகமாகத்தானே தர வேண்டும். இன்னொருவன் தனக்கு மட்டுமே அனைத்தையும் தனக்கே, தனக்கு கிடைத்ததெல்லாம் தனக்கே, தனக்கு வந்ததெல்லாம் தனக்கே, தனக்கு அல்லாஹ் தந்ததுக்கு எவருக்குமே அதிலே சம்பந்தம் இல்லை, அனைத்துமே எனக்கே என்றால் அவனுக்கு அல்லாஹ் அளந்துதானே தருவான். இருந்தும் கூட அவனும் அடியான். எனவே அவனுக்கு தராமல் இல்லை, தருகிறான், அளந்து தருகிறான், கரெக்டா தர்றான், அவ்வளவுதான். வருது போகுது, கரெக்டா இருக்குங்க. அப்படி எத்தனை பேர் சொல்றாங்க, எத்தனை நபர்கள் அப்படி வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம். எப்படி போய்கிட்டு இருக்கு, போகுது, எப்படியோ போகுது, செத்து போகாம போய்கிட்டு இருக்குது, ஏதோ வருது போகுது, கரெக்டா இருக்குங்க, எதையும் கொடுக்குற மாதிரி இல்லை, நீங்க வந்து நின்றாதீங்கன்ற மாதிரி. நஊது பில்லாஹி மின் தாலிக். ஆனால் சஹாபிகள் எப்படி சொல்லித் தருகிறார்கள் தெரியுமா? உனக்கு கரெக்டாக வருகிறதா, எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு வருகிறதா, அதில் கொஞ்சம் உன் தேவையை சுருக்கி கொஞ்சம் மிச்சப்படுத்தி அதை இரண்டு ஏழைகளுக்கு தந்து பார், பிறகு உன் விஷயத்திலேயும் விரிக்கப்படும். இவ்வளவுதான் உள்ளே மறைந்திருக்கிற சூட்சுமம் இதுதான். சஹாபிகள் எல்லாம் என்ன செய்வார்களாம், நமது அஹ்லாக்குக்கு நேர்மாற்றமாக. இப்ப நாம மாதத்துல சம்பளம் வாங்குறோம், ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வாங்குறோம்னு சொன்னா அதுல அப்படியே வீட்டுக்கு அதுக்கு இதுக்கு செலவாகும் போது கடைசியா மிஞ்சது ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் மிஞ்சதுன்னா என்ன செய்வோம்? இவ்வளவுதான் இருக்கு, இந்த மாசத்தை ஃபுல்லா ஓட்டணும், அதனால ரொம்ப கரெக்டா இருக்கணும், இனிமேலு எந்த பத்து பைசாவும் எவனுக்கும் போயிடக்கூடாது, கரெக்டா இருக்கணும். இப்படித்தான் நம்ம நினைப்போம். சஹாபிகள் என்ன செய்வார்களா, தங்களுடைய விவசாயத்திலே வருகின்ற பணத்தை வீடுகளுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் செலவு செய்து கொண்டிருக்கிற அதே தருணத்திலே குறைந்த பணம் இருக்கிறது மீதம் என்றால் அந்த பணம் வேறு எதிலேயாவது செலவாகிடுமோ என்று பயந்து கொண்டு போய் ஏழைகளுக்கு தந்து விடுவார்கள். வேற எதிலையாவது செலவாயிடுமோ, வீட்டுக்கே தேவைன்னு வந்துருமோ, அல்லது அதுக்கு ஏதாவது ஒரு பட்ஜெட் வீட்டுக்காரி போட்டு வச்சிருப்பாரோ, இல்ல இல்ல காட்டக்கூடாது, மிச்சம் இருக்கிறத சொல்லக்கூடாது, அதனால மிச்சம் இருக்கிற பணத்தை உடனே ஏழை மக்களுக்கு யாரெல்லாம் தேவையுள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தந்துவிட்டு பிறகு துவா செய்வதற்கு கையை உயர்த்தி விடுவார்களா. ரப்பே, ஏழைகளுக்கு நீ தந்தால் அதை திரும்ப தருவதாக சொல்லி இருக்கிறார், அதை நீ வாங்கிய கடன் என்கிறாய், எனவே கடனை நீதான் நிறைவேற்ற வேண்டும், உனக்காக நான் கடன் தந்திருக்கிறேன். மையுக்ரிதுல்லாஹ கர்வன் ஹசனன், யார் எனக்கு கடன் தருவது என்று அல்லாஹ் கேட்கிறார். ஏழைகளுக்கு தருகின்ற அந்த உதவி அல்லாஹுக்கு தருகின்ற கடன் என்கிறார். அந்த கடனை நான் நிறைவேற்றுவேன். எப்படி நிறைவேற்றுவேன்? பல பல மடங்காக, பன்னூறு மடங்காக பெருக்கி தருவேன் என்கிறான். அந்த நம்பிக்கை சஹாபிகளிடத்திலே இருந்தது, நம்மிடத்திலே அது இல்லை. எனவேதான் லட்சம் லட்சமாக சம்பளம் வாங்கக்கூடியவனின் உள்ளத்திலேயும் இருட்டாக இருக்கிறது. அவனது வீட்டுக்கு போனால் அதை விட இருட்டாக இருக்கிறது. அவனிடத்தில் ஏதாவது சுகதுக்கம் விசாரிக்க ஆரம்பித்தால் நமது உள்ளம் இருட்டாய் போயிடும் போல் தெரியுது. அப்படி ஒரு இருட்டான ஒரு விஷயத்தை சொல்லுகிறான். அதை ஏங்க கேட்கிறீங்க என்றாலே நமது உள்ளத்தை நாம் கொஞ்சம் காபந்து செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இப்படி ஒரு சூழல் இருந்து மனிதன் தப்ப வேண்டும் என்றால் என்ன செய்வது நினைத்து பார்க்கிறோம். ஒரு சஹாபி ஒருவர் வாலிபராக இருந்தார். நல்ல முறுக்கேறிய உடலாக இருந்தது. துரு துரு துருன்னு திரிஞ்சார். அங்க ஓடுறதும் இங்க வர்றதும். நாம இந்த உலகத்திலே நம்மளோட கூட இருக்கிறவர்களை பார்த்தாலே நமக்கு சில நேரங்கள் ஆச்சரியமா இருக்கும். நல்ல உடல் திடகாத்தமான உடலா இருக்கும். பைக் எடுத்துட்டு அப்படி ஓடுவாரு, இங்க வருவாரு, சரக்கு கொண்டு போய் அங்க போடுவாரு, திரும்ப வருவாரு. கொஞ்சம் கூட ஓய்வு இல்லாம அந்த அளவுக்கு அவர் உழைக்கிறத பார்த்தா நமக்கே கொஞ்சம் என்னவா இருக்கும். அல்லாஹ் இவருக்கு எவ்வளவு சக்தியை தந்திருக்கிறான், மாஷா அல்லாஹ்ன்னு சொல்லி அவருக்கு எந்த கண்டிஷ்டியும் படாம பாத்துக்கணும். அப்படி உழைக்கக்கூடியவரை பார்த்தா நமக்கு ஆச்சரியம் ஏற்படத்தான் செய்யும். அப்படி ஒருவர் உழைப்பதை பார்த்து சஹாபிகளிலே ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் அமர்ந்திருக்க சொன்னார், ச்சே, என்ன வாலிபர் இவர், என்ன அழகான உடல், என்ன அழகான மிடுக்கான தோற்றம், எவ்வளவு சக்தியை கொண்டவராக இருக்கிறார், எவ்வளவு துருதுருன்னு சுத்துறாரு. இந்த துருதுருப்பும் இந்த முறுக்கேறிய பருவமும் இந்த மார்க்கத்துக்கு பயன்பட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இவருடைய இந்த துருதுருப்பு ஜிஹாதுக்கு பயன்பட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். இவருடைய இந்த துருதுருப்பும் துள்ளல்களும் ஷரியத்துக்கு பயன்பட்டால் எவ்வளவு நல்ல மனிதராக இருக்கலாம் இவர் என்று ஆச்சரியமாக ஒரு சஹாபி சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அருமை தோழர்களே, ஒரு வாலிபர் அவர் தன் எவரிடத்திலேயும் கையேந்தி விடக்கூடாது என்கிற எண்ணத்திலே அவர் உழைப்பாரேயானால் அவர் அல்லாஹ்வின் பாதையிலே தான் இருக்கிறார். எந்த ஒரு மனிதர் தன்னுடைய குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி இரவு பகல் என்று பாராமல் ஓடாக தேய்கிறாரோ அவர் அல்லாஹ்வின் பாதையிலே இருக்கிறார். அதில் கிடைக்கிற ஜீவனத்தை கொண்டு நாலு நபர் நாலு நபர்களுக்கு உணவு கொடுத்து மகிழ்கிறார், உடை கொடுத்து மகிழ்கிறார். நற்காரியங்களுக்கு அவரது பணம் பயன்படுகிறது என்றால் அவர் அல்லாஹ்வின் பாதையிலே இருக்கிறார். அவர் அல்லாஹ்வின் பாதையிலே ஜிஹாதிலே இருக்கிறார். அவர் ஊர் விட்டு ஊர் போகிறார் என்றால் அவர் முஹாஜிராக இருக்கிறார். அவர் கஷ்டப்படுகிறார் என்றால் அவர் முஜாஹிதாக இருக்கிறார் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிவிட்டு ஒரு உபரி தகவலையும் சொல்கிறார்கள். என்ன தகவலை சொன்னார்கள் தெரியுமா? எந்த ஒரு மனிதன் உழைக்கிற நேரத்திலே அவன் எந்த துறையிலிருந்து உழைத்தாலும் அது ஹலாலான துறையாக இருந்தால், அது ஷரியத்திலே அனுமதிக்கப்பட்ட துறையாக இருந்து அதன் மூலம் அவன் சம்பாதிக்கிற போது உள்ளத்திலே எண்ணம், நான் இதை அல்லாஹுவை பொருத்தமடை செய்வதற்காக நான் சம்பாதிக்கிறேன், நான் எவருக்கும் இடைஞ்சல் தராமல் வாழ்வதற்காக சம்பாதிக்கிறேன், அண்டை வீட்டார்களை அரவணைப்பதற்காக நான் சம்பாதிக்கிறேன், என் பெண்டு பிள்ளைகளை வாழ வைப்பதற்காக நான் சம்பாதிக்கிறேன், நான் என்னுடைய சொந்த பந்தங்கள் தேடி வருகிற போது அவர்களது கைகளை வெறுமனே அனுப்பக்கூடாது என்பதற்காக நான் சம்பாதிக்கிறேன் என்கிற எண்ணத்தில் ஒருவன் சம்பாதிப்பானையானால் அவன் நாளைக்கு யாம நாளையிலே ரப்பை சந்திக்க வருகிற போது அவனது முகத்தை அல்லாஹ் பதினான்காம் இரவினுடைய பௌர்ணமியை போன்று மினுக்க வைப்பான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் ஒருவன் சம்பாதிக்கிறான், அதனுடைய நோக்கம் பெருமை அடிப்பது நோக்கமாக இருந்தால், கட்டடம் கட்டி பெருமையாக இருக்க வேண்டும், வாகனம் வாங்கி பெருமையாக இருக்க வேண்டும், வசதியோடு பிறருக்கு பெருமையாக பகட்டாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலே ஒருவன் சம்பாதித்தார், நாளை கியாம நாளையிலே அல்லாஹ்வை அவன் சந்திக்க வருகிற போது அவன் மீது அல்லாஹ் கோபமுற்றிருக்கிற நிலையிலே சந்திப்பான்.
அல்லாஹ் அவன் மீது கோபம் கொண்ட நிலையிலே அல்லாஹ் அல்லாஹ்வை சந்திப்பான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நினைத்து பார்க்கிறோம் பெரியவர்களே, நம்முடைய பணங்காசுகள், நமக்கு கிடைக்கின்ற வஜீவனங்கள், அல்லாஹ் தருகின்ற ரிசுக்குகள், இதிலே நாம் என்ன கேட்க வேண்டும், எப்படி கேட்க வேண்டும்? யா அல்லாஹ் எனக்கு வீட்டை கொடு, எனக்கு அதை கொடு, எனக்கு இதை கொடு, எதை எதெல்லாம் கேட்கிறோம். ஆனால் அதிலே நாம் கேட்க தவறியது எது தெரியுமா? கஸ்ரத் கு மாங்தே ஹே பர்க்கத் கு நஹி மாங்தே. அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்க வேண்டியதெல்லாம், நீ என்ன வஜீவனம் எனக்கு எழுதியிருக்கிறாயோ தக்தீரிலே, அதிலே பரக்கச் செய்வாயாகன்னு கேட்கணுமே தவிர அதிகப்படுத்துவாயாகன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அதிகப்படுத்துதல் என்பது வேறு, பரக்கச் செய்தல் என்பது வேறு. அதிகப்படுத்த சொன்னால் அல்லாஹ் அதிகப்படுத்திடுவான், ஆனா பரக்கத் இருக்காது. அதிகப்படுத்த சொன்னா அதிகப்படுத்துவான். ஒரு வீட்டுக்கு நாலு வீடு தருவான், ஒரு காருக்கு ரெண்டு கார் தருவான், ஒரு பைக்குக்கு நாலு பைக்கு தருவான், சொந்த பந்துகள் என்று எல்லாமே இருக்கும். ஆனால் அவனுக்கு பரக்கத்து இருக்காது. பரக்கத்து இல்லாட்டி போகுது, வீடு கிடைக்கும்ல, நாலு வீடு பரவாயில்ல, அதுதானே பரக்கத்து அப்படின்னு நீங்க சொல்லலாம். பரக்கத்து என்பது அதுவல்ல. நாலு வீடு கிடைக்கிறதுக்கு பேரு பரக்கத்து அல்ல, ரெண்டு வாகனம் மூணு வாகனம் கிடைக்கிறதுக்கு பேரு பரக்கத்து அல்ல. பரக்கத்து என்பது என்ன தெரியுமா பெரியவர்களே? மனதுக்கு சுக்கூன் கிடைப்பதற்கு பெயர் தான் பரக்கத். கசரத்து ஷை கில்லத்து ஷை கசரத்து நஃபா என்று நமக்கு சொல்லித் தருகிறார். வஸ்துவு குறைவாக இருப்பது காரியம் அழகாக நடந்து விடுவது, நேரம் குறைவாக இருப்பது காரியங்கள் அழகாக நடந்து விடுவது, குறைந்த வயதாக இருப்பது பல காரியங்களை சாதித்து விடுவது. இதற்கு பெயர்தான் பரக்கத். இந்த பரக்கத்தை அல்லாஹ் தரமாட்டான். அதை கொடு, இதை கொடு, இதை கொடுன்னா நீ கேட்கறதெல்லாம் கொடுக்கிறேன், ஆனா பரக்கத்தை மட்டும் நான் தரமாட்டேன், ஏன்னா நீ கேட்கவே இல்லையேன்னு சொல்லிடு. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா மினல் கைரி ஃபீமா ஆதைத், நீ எதை எனக்கு ஹைராக தருகிறாயோ அதிலே பரக்கச் செய்வாயாக. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ மதீனத்தினா ஹாதா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ முத்தினா ஹாதா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சாயினா ஹாதா. என்னென்ன கேட்கிறார்கள்? யா அல்லாஹ், இந்த மதீனமா நகரத்திலே பரக்கச் செய்வாயாக, இந்த மதீனத்து நகரத்தில் உள்ள வியாபாரிகளுக்கு பரக்கச் செய்வாயாக, அவர்கள் நிறுத்தக்கூடிய தராசிலே பரக்கச் செய்வாயாக, அவர்கள் அளந்து போடுகின்ற படியிலே பரக்கச் செய்வாயாக, அளக்கப்படுகின்ற பொருளிலே பரக்கச் செய்வாயாக, அதை வாங்கக்கூடிய பாத்திரத்திலே பரக்கச் செய்வாயாக. பெரிய பாத்திரத்தை கொண்டு வர்றதல்ல, அதில் வஸ்துவுகள் குறைவாக இருந்தாலும் பல நபர்களின் தேவைகள் நிறைவேறுவது, இதுதான் பரக்கத். இதை நாம் கேட்க வேண்டும் பெரியவர்களே. லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தனது மகனாருக்கு சொன்னார்கள், என் அன்பு மகனே, நீ ஹலாலை மட்டுமே தேடு, அதில் மட்டும்தான் பரக்கத்துண்டு. எப்பொழுது அல்லாஹ் உனக்கு ரிசுக்கை தருகிறானோ அந்த ரிசுக்கை பாதுகாப்பது மூன்று விஷயங்கள் தான் என்றார்.
அல்லாஹ் நமக்கு நிறைய கொடுத்தானா இல்லையா? துவக்க காலத்துல நம்ம எப்படி இருந்திருப்போம்? அவரவர்களது துவக்க காலம் ஒவ்வொரு வித்தியாசமாக இருந்திருக்கும். ஒவ்வொருத்தர்ட்டையும் உங்க துவக்க காலம் எப்படி இருந்துச்சு, உங்க துவக்க காலம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டோம்னா அதுவே ஒரு தனியா ஒரு வால்யூம் எழுதலாம். அவ்வளவு துவக்க காலம் இருந்திருக்கு ஒவ்வொருத்தர்ட்டையும். அவ்வளவு துவக்க காலம் இருந்து அதற்கு பிறகு என்ன மாற்றத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இவ்வளவும் அல்லாஹ் நம் மீது காட்டிய கருணை தானே. ஆனால் இப்பொழுது பயம் வந்து விட்டது. இனி என்ன ஆகுமோ, இவைகளெல்லாம் நம்மிடத்தில் இருக்குமோ இருக்காதோ, எடுத்துக்குவானோ கொடுத்துருவானோ பிடுங்கிக்குவானோ போயிருமோ, இந்த பயமெல்லாம் ஏற்படுகிறதல்லவா? ரப்பு தந்த ஹலாலான பணத்தை தக்க வைப்பதற்கு மூன்றே மூன்று விஷயங்கள் தான். யார் சொல்லித் தருகிறார்கள்? ஹதரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்கிறார். ஒன்று பேதீனி, இரண்டாவது பே இல்மி, மூன்றாவது பே முருவத்தி. மொத்தம் மூணு விஷயத்தை சொல்றாங்க. மார்க்க இல்மு இல்லாமை, இரண்டாவது மார்க்கத்தை பேணாமை, மூன்றாவது மனிதத்தனம் இல்லாமை. இந்த மூன்றும் இல்லாமல் போனால் அல்லாஹ் தந்திருந்த ரிசுக்கு கோடி கோடியாக மலை போன்று கொட்டி இருந்தாலும் பஸ்பமாகிவிடும். ஹதரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லித் தருகிறார். ஒன்று என்னங்க? பே இல்மி, மார்க்க சம்பந்தமா ஒரு இளவும் தெரியாது. மார்க்க சம்பந்தமா தெரிஞ்சாதானங்க ஹலால் எது ஹராம் எது, அல்லாஹ் பொருந்தி கொண்டது எது அல்லாஹ் பொருந்தாதது எது, அதெல்லாம் தெரியும். இப்ப மார்க்கமே தெரியவில்லை என்றால் மார்க்கத்தின் பிரகாரம் அவன் சம்பாதிக்க மாட்டான். அப்ப பே தீனி வந்துடும். பே இல்மி அது எதற்கு காரணமாக இருக்கும்? பே தீனி, மார்க்கமே இல்லாம போயிடும். எப்ப இல்மு இல்லையோ மார்க்கமே இல்லாம போயிடும். இந்த ரெண்டு இல்லாம போயிட்டாலே மூன்றாவது ஒரு நோய் தொத்திக்கும். அது என்ன நோய் தெரியுங்களா? பே முருவத்தி, மனிதத்தனம் இல்லாம போயிடும். மனிதத்தன்மை இருக்கும் அல்லவா? ஈவு, இரக்கம், பாசம், பரோபகாரம், பிரியம், அன்பு எதுவுமே இல்லாம போயிடும். இந்த ரெண்டு தாங்க அதை கொண்டு வர்றது. இல்மு இருக்கிறதும் மார்க்கம் இருக்கிறதும் தான் மனிதனது உள்ளத்திலே மிருதுத்தன்மையை, இரக்கத்தன்மையை, அடுத்தவரை பார்த்தால் கருணை காட்டுகிற தன்மையை, கொடுக்கும் தன்மையை, ஹலாலா சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தை, இவைகளெல்லாம் உருவாக்கக்கூடியது எது? மார்க்க இல்மும் மார்க்கத்தின் பிரகாரம் வாழ்க்கை. இந்த மூணை நீ தக்க வைத்துக் கொள் என்றார்கள் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, தூ ஹலால் தலப் கர்னே வாலா ஹே தோ துஜே ஜன்னத் தலப் கர்த்தி ஹே. சுவனம் தேடுகிறது, சுவனம் தேடுகிறது. இவன் சுவனத்தை தேடுறான். சுவனமே சுவனமே என்கிறான். சுவனம் சொல்கிறது, எனக்குரியவன் அல்ல நீ, போய்விடு என்கிறது. நீ ஹலாலை தேடக்கூடியவனாக இருந்தால் உன்னை நான் தேடுகிறேன் என்கிறது. அப்படி இல்லை என்றால், ஹலாலை ஒருவன் தேடவில்லை என்றால் அவனுக்கும் சுவனத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நினைத்து பார்க்கிறோம். ஓ வியாபாரிகளே, நபி அவர்கள் அழைத்தார்கள், அதைத்தான் உங்களை நான் அழைக்கிறேன். ஓ வியாபாரிகளே சொன்னே கொஞ்சம் எந்திரிச்சு உட்கார்ந்தாங்க, சந்தோஷமா இருந்துச்சு. இது நபி அவர்கள் தான் அழைத்தது. ஓ வியாபாரிகளே அப்படின்னு அழைச்சோன்னே சஹாபிகள்லாம் பார்த்தாங்க. இப்ப நபிகள் சொன்னாங்க, நீங்கள் வைத்திருக்கிற பொருள்களை சத்தியம் செய்து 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 விற்பனை செய்து விடுகிறீர்கள். பொருள் வெளியே போய் விடுகிறது, பணம் உள்ளே வந்து விடுகிறது, பணத்தோடு சேர்ந்து வர வேண்டிய பரக்கத் வராமல் போய்விடுகிறது. பணம் உள்ளே வருகிற போது பரக்கத்தும் சேர்ந்து உள்ள வரணுமா இல்லையா? பணத்தை மட்டும் போடக்கூடாது, பரக்கத்தும் சேர்ந்து தான் போடணும். ஆனால் பணம் மட்டும் உள்ளே வந்து விடுகிறது, பொருள் வெளியே போய் விடுகிறது, அந்த பணத்துல பரக்கத் இல்லாம போயிருது. வருது ஹஸ்ரத், வருது, வரலன்னு நான் சொல்ல மாட்டேன், வருது, தங்க மாட்டுது ஹஸ்ரத், தங்க மாட்டுது. எத்தனை பேர் இந்த கவலைப்படுகிறோம். எப்படி தங்கும் என்று கேட்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் தான் சத்தியம் செய்து விற்கிறீர்களே, ஆனால் அந்த சத்தியத்தில் உண்மை இல்லையே, உண்மை இல்லை என்று உங்களுக்கே உண்மையாக தெரியுமே, பிறகு நீங்கள் சத்தியம் செய்து செய்து விற்கிறீர்களே, குறைந்தபட்சம் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அந்த சத்தியத்திலே நீங்கள் பொய்யர்களாக இருக்கிற காரணத்தால் தர்மத்தை அதிகம் அதிகம் செய்து கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தர்மத்தை செஞ்சுக்கங்கன்னு சொன்னார். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், அந்த ஒரு நிகழ்ச்சியை சொல்லி முடிக்கிறேன். ஹரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு நபித்துவத்தையும் தந்தான், அதோடு சேர்ந்து சொத்து செல்வங்கள் என்று அல்லாஹ் மிகப்பெரிய மன்னராக அரசராக வாழ வைத்தார். அவ்வளவு இருந்தும் கூட அவர்களிடத்தில் ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது. அது என்ன தெரியுமா? அவர்களை சோதிப்பதற்காக அல்லாஹ் ஒரு மலக்கை மனித உருவத்தில் அனுப்புகிறார். அவர் அந்த வழியாக போகிறார், மனித உருவத்தில் இருக்கிறார். உடனே அவரிடத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்கிறார்கள், அப்பா நில், உனக்கு தாவூதை பற்றி தெரியுமா என்று கேட்டார். எவரை சொல்கிறீர்? தாவூத் இந்த இந்த நாட்டை ஆளுகிறாரே அவர்தானா? நபித்துவம் கிடைக்கப்பட்டும் கூட இந்த நாட்டை ஆண்டு கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறாரே அவர்தானா? ஆமாம், அவரைத்தான் கேட்கிறேன். அவரை பற்றி உமக்கு தெரியுமா? தெரியுமே, எனக்கு அவரை பற்றி நல்ல முறையில் தெரியுமே. ஏதாவது சொல்லப்பா, அவர் எப்படிப்பட்டவர்? ரொம்ப நல்லவர் தான், ரொம்ப உயர்ந்தவர் தான், அவர் நபியாக வேற இருக்கிறாரு, பெரிய ஆட்சிக்கு வேற சொந்தக்காரராக இருக்கிறாரு, எல்லாம் சரிதான். ஆனா பைத்துல் மால்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாரு, இது என்ன நியாயம்? பைத்துல் மால்ல பணம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, இது என்ன நியாயம்? அவர் தான் நல்ல சொத்து செல்வாக்கோட தானே இருக்கிறாரு, அவர் தான் நபியா வேற இருக்கிறாரு, இதுக்கு மேலேயும் பைத்துல் மால்ல வேற தனக்கு ஹக்கு இருக்குன்னு எடுக்கணுமா? இது என்ன நியாயம்? இந்த ஒண்ணுதான் இடிக்குதுன்னு சொல்லிட்டு அதை போயிட்டாரு. அவர் சொன்ன ஒரு மனிதர் எல்லாம் மலக்கு மனித உருவத்தில் வந்தார். உடனே இவர் சொன்னது உள்ளத்தில் பட்டது. உடனே சஜிதாவிலே விழுந்தார்கள். யா அல்லாஹ், எனக்கு பைத்துல் மாலிலிருந்து நான் எடுக்காமல் சாப்பிடுகின்ற வழியை ஏற்பாடு செய்.
அல்லாஹ் உள்ளத்திலே போட்டான், இனிமேல் நீங்கள் பைத்துல் மாலில் எடுக்க வேண்டியதில்லை, நீங்கள் உங்களது கரத்தை கொண்டு போய் இரும்பை தொட்டால் இரும்பு மெழுகாக உருகும் என்று அல்லாஹ் சொன்னான். அதற்கு பிறகுதான் அவர்களுக்கு அந்த தௌஃபீக்கை தந்தானாம். இரும்பை தொட்டால் அது மெழுகாக உருகியது. தனது இஷ்டத்தில் உள்ளதின் பிரகாரம் அதை வளைத்து நெளித்து கவசங்கள் தயார் செய்து ஒவ்வொரு கவசங்களையும் விற்பனை செய்வார்களாம். ஆறாயிரம் திருகங்களுக்கு விற்பனை செய்வார்கள். ஒரு கவசம், ஒரு கவசம் என்றால் உடுத்துகின்ற, தலையில் போடுகின்ற, கையில் அணிகின்ற எல்லாம் செட்டா சேர்ந்து ஆறாயிரம் ரூபாய். இந்த ஆறாயிரத்திலே இரண்டாயிரத்தை தன் குடும்பத்துக்காக வைத்துக் கொண்டு மீதம் இருக்கிற நான்காயிரத்தை பனி இஸ்ரவேலர்களில் ஏழ்மையில் இருப்பவர்களுக்காக செலவு செய்து விடுவார்களாம். ஒவ்வொரு சட்டை விற்கிற போதும் ரெண்டாயிரம் வீட்டுக்கு நாலாயிரம் அவர்களுக்கு, ரெண்டாயிரம் வீட்டுக்கு நாலாயிரம் அவர்களுக்கு. அந்த தந்தையின் இந்த உபகாரத்தினால் தான் அவரது மகனை அல்லாஹ் உயர்த்தினான். தந்தையினுடைய உபகாரம், தந்தையின் மூலம் பல பேருடைய வயிறு நிரம்பினது, தந்தையின் மூலமாக பல பேருடைய வாழ்க்கை துளங்கியதனுடைய விளைவுதான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக பெரும் செல்வந்தராக இந்த உலகத்திலே வாழ்ந்து சென்றிருக்கிறார். அப்படி என்றால் இன்று நாம் செல்வந்தர்களாக இருக்கிறோம் என்றால் யாரெல்லாம் செல்வந்தர்களாக இருக்கிறீர்களோ கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும். இது நமது உழைப்பின் வெளிப்பாடல்ல, இது நம்முடைய சக்தியின் வெளிப்பாடல்ல, நமது தந்திரத்தின் மந்திரத்தின் வெளிப்பாடல்ல, இது நமது படிப்பின் வெளிப்பாடல்ல, நமது தகுதியின் வெளிப்பாடல்ல, நாம் படித்த பட்டத்தினுடைய நமக்கு கிடைத்த டிகிரியின் வெளிப்பாடல்ல. நமக்கு முன்னால் படிக்காத, ஒன்றுமே தெரியாத, எழுதக்கூட தெரியாத, படிக்கக்கூட தெரியாத கை நாட்டுகளாக இருந்து சென்றிருப்பார்களே நமது பார்வையில் சாதாரணமாக, அந்த முன்னோர்களுடைய மிக பெரும் பெரும் சேவைகளின் மூலமாக அல்லாஹ் நம்மை தனவந்தர்களாக வாழ வைக்கிறார். இதைத்தான் நினைத்து பார்க்க வேண்டும். இன்று ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். இதே சென்னை மாநகரத்திலே நடு ஜாமத்திலே இரண்டு இரண்டரை மணி இருக்கும், கடந்து போன கடுமையான குளிர் நேரத்திலே ஒரு வேன் வந்து நிற்கிறது. எங்கே வந்து நிற்கிறது? பெரும் பெரும் பணக்காரர்கள் வாழக்கூடிய பகுதியில் அல்ல, இரண்டு தெருவு ஓரத்திலேயும் அந்த சாக்கடை ஓரத்திலே நூற்றுக்கணக்கான நபர்கள் படுத்திருப்பார்கள் அல்லவா, அந்த இடத்திலே வந்து ஒரு வேன் நிற்கிறது. வேனுக்குள்ளிருந்து ஒரு குடும்பமே இறங்குகிறார்கள். அதிலே கணவன், மனைவி, இரண்டு சின்ன சின்ன சிறுசுகள், இப்படியாக ஒரு நாலைந்து பேர் இறங்குகிறார்கள். உடனே அந்த தாயும் தந்தையுமாக அந்த வேனுக்குள் இருந்து கம்பளிகளை எடுத்து நூற்றுக்கணக்கான கம்பளிகள் உள்ளே அடக் அடக்கி வைத்து அதை ஒவ்வொன்றாக தனது பிள்ளைகளின் கரத்திலே தந்து அங்கே கொடு, இங்கே கொடு, இங்கே கொடு என்று அங்கே படுத்திருந்த முன்னூறுக்கும் நானூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அந்த கம்பளியை கொடுத்து எந்த விளம்பரத்தையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. எந்த மீடியாக்களும் அங்கே வர வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. தனது பெயர் தெரிய வேண்டும் என்று அவர்கள் ஆசிக்கவில்லை. தாங்கள் யார் என்றே தெரியக்கூடாது என்பதற்காகத்தான் இரவின் இரண்டரை மணியை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இப்படி செய்தவர்கள் யார் என்று அங்கே வைத்திருந்த தெரு கேமராக்கள் தான் கண்டுபிடித்து இவர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இவர்கள் முஸ்லிம்கள் அல்ல பெரியவர்களே, இவர்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல, இவர்கள் இந்துக்கள் அல்ல. இந்துக்களிலே ஒரு பிரிவினர், யூதர்கள் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் அதிலே ஒரு பிரிவினர்கள் இவர்கள். அவர்கள் தான் இந்த வேலையை செய்கிறார்கள். இது யார் செய்ய வேண்டிய வேலை? இது எவருக்கான அழகிய தத்துவம்? யாருடைய அழகு லட்சியம்? இது யாருடைய அழகு இலக்கணம்? ஆனால் ஏன் இதெல்லாம் நம்மிடத்தில் இல்லாமல் போனது? நினைத்து பார்க்கிறோம். அல்லாஹ்வின் உதவி உதவி என்றால் சும்மா வந்துடாது பிரியவர்களே. இது போன்ற குணங்கள் எல்லாம் நம்மிடமிருந்து விலகி போனதின் விளைவுதான் எந்த நேரமும் பயந்த நிலையில் வாழ்கிறோம். அல்லாஹ் புரிந்தவன் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல்வானா. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.